வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம madurai Nagamalai புதுக்கோட்டையில் ஒரு லேண்டுங்க, ஒரு ஃப்ளாட்டு விலைக்கு வருது. அந்த ஃப்ளாட்டை உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். இது வந்து ஏர்லி மார்னிங் வந்ததுக்கு வந்து காரணம் பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனுங்க. பாருங்கள், இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 5.75 சென்டில் வருதுங்க. இந்த பாருங்களேன், ரோடு பூராமே அங்கிட்டு தார் ரோடு தெரியுதுங்களா? இங்கிட்டலாம் பாருங்கள் ஃபேவர் பிளாக் ரோடு தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு அருமையாக வந்து இந்த ரோடெல்லாம் வருது. இந்த தெரியுதுங்களா? இதே மாதிரி இங்கிட்ட ரோடு வந்துடுங்க. காங்கிரீட் போட்டிருக்காங்களா ரெண்டு பக்கமும். இதில் வந்து இந்த ஃபேவர் பிளாக் ரோடு வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஃபேவர் பிளாக் ரோடு வந்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 20 அடி ரோடுங்க. இந்த ரோடு ஃபேவர் பிளாக் ரோடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5.75 சென்ட்டுங்க. ஒரு 2500 சதுரடிக்கிட்ட வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு லேண்டு. இந்த லேண்டு வந்து விலைக்கு வருதுங்க. பாருங்கள், இந்த தெரியுதுங்களா? டைமண்ட் வேலி போட்டிருந்தா இது என்னது இந்த செடி? அதாங்க மருதாணி செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் அதுவாக வருதுங்க. உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸை கொடுக்கக்கூடியது இந்த மருதாணி. மகாலட்சுமியை குடியிருக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அந்த மருதாணிலாம் அதுவாகவே இந்த லேண்டில் முளைச்சி வந்துருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா? இந்த இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இந்த இப்படியே டைமண்ட் வேலி இருந்தால் போகுதா பாருங்கள். இந்த வருதுங்களா டைமண்ட் வேலி? இந்த கல்லுக்கால் போய் அப்படியே திரும்புது பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. இந்த லேண்டு வந்துங்க ஒரு நல்ல ஒரு அமைப்பான லேண்டு. 5.75 சென்ட்டு இந்த லேண்டு வந்து விற்பனைக்கு வருது. அதேமாரி பார்த்திங்கன்னா இதில் அந்த குழாயெல்லாம் இழுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? தண்ணி குழாயெல்லாம் இந்த தெரியுதுங்களா? இந்த தெரியுதா? தண்ணி குழா, தண்ணி குழா முகண்டு இழுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், குழாய் கனெக்ஷன் நம்ம எடுத்துக்கலாம். அந்த தெரியுதா? தெரியுதா வேலிக்கல்? லாஸ்ட்டில் ஒரு தென்னம்பிள்ளை இருக்குது. தண்ணி இதெல்லாம் பாய்ச்சணும்னா ரொம்ப நல்லா வருங்க. இப்போ தான் க்ளீன் பண்ணி போட்டது தான் திரும்பவும் வந்து இந்த செடிகள் மண்டுது. இடம் லொக்கேஷன் அருமையான லொக்கேஷனுங்க. இந்த இடம் நல்ல அப்படியே செஞ்சதுரமான இடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சதுரமாக பார்த்திங்களா வேலி பிடிச்சிருக்கிறது தெரியுதா? இந்த மாதிரி வருது இந்த இடம். ஒரு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்கங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம்.
பேசிக்கலாங்க. ரேட்டு வந்து பேசிக்கலாம். ரேட்டு வந்து ஒரு மேட்ரு கிடையாது. அதை வந்து பேசி சரி பண்ணிக்கலாங்க. ஒரு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணி நல்ல தண்ணி இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் போர் போட்டிங்கன்னா அருமையான தண்ணி இருக்குது. அதே மாதிரி இந்த மண் பார்த்திங்கன்னா செம்மண் கலந்த சவடுங்க. ஆமாம், நீங்கள் ஏதாவது வீடு கட்டிக்கிட்டு 5.75 சென்ட் இருக்குது. இதில் வந்து ஏதாவது வீடு கட்டிட்டு மிச்சம் இடத்துல வந்து இந்த மாதிரி தென்னம்பிள்ளை, அந்த மருதாணி செடி என்னென்னத்தையோ இந்த கார்டனிங் பண்ணுறீங்கல்ல, அப்படி நீங்கள் பண்ணாலும் இந்த நல்ல தண்ணிக்கும் இந்த செவிடு கலந்த செம்மண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா செடிகள் எது வச்சாலும் ஒண்டர்ஃபுல்லாக வருங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த மண், இந்த குமிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா, இந்த மண் தாங்க பூராமே நல்லா வரக்கூடிய ஒரு அருமையான சாயிலுங்க இது வந்து. ஆமாம், இதில் நல்லா வரும். சும்மா நாங்கள் விற்கிறக்காக ஏதோ உருட்டுறோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து அந்த மண்ணை அள்ளி பாருங்கள், பொது பொதுன்னு நல்லா இருக்கும். இந்த மண் வந்து சில இதில் கரம்பையாக இருக்கும், பிளாக் சாயிலாக இருக்கும். அந்த விருதுநகர் மாவட்டம்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு மாதிரி பிளாக் சாயிலாக இருக்கும். அதுலலாம் பார்த்தீங்கன்னா அதில் ஈழக்களி மாதிரி எதுவுமே வராது. இது அப்படி கிடையாது. இதில் நீங்கள் செடிகள்லாம் வச்சு பாருங்கள். இந்த பக்கத்துலலாம் அந்த தெரியுதுங்களா, சரிங்களா? எப்படி இருக்குது இது வச்சுருக்காங்களா தென்னம்பிள்ளை எப்படி வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி நல்லா வருங்க. இது பூராமே சரௌண்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பச்சை பசேர்னு இருக்கா, நல்லா வரும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து நல்லா வரும். ரெவன்யூ பேசி வாங்கிக்கலாம். அதே மாதிரி எங்கள் டோக்கன் போய் நீங்கள் சொல்கிறோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. SBOA school இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கூலுக்கு பின்னாடி தாங்க இருக்குது லேண்டு. ஆமாம், அந்த ஸ்கூல், அந்த SBOA school நீங்கள் உள்ளே வருவீங்கள்ல, அதுக்கு பின்னாடி தான் இருக்குது. நீங்கள் பக்கத்தில் வந்தாலும், நீங்கள் SBOA ஸ்கூல்கிட்ட வந்தாலே உங்களை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துருவோம். லேண்டை போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் புரோக்கரேஜ் கிடையாதுங்க. அதையும் சொல்லிடுறோம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ப்ரோக்கரேஜெலாம் எதுவும் இல்லை. நேரடியாக நீங்கள் வந்துடலாம், நேரடியாக பார்ட்டியை பார்த்துடலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த லேண்டு நல்லா பிடிச்சிருக்குன்னா நேரில் வாங்க. வீடியோவில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. நேரில் வந்து நான் உங்களை பார்த்து நீங்கள் பேசி முடிச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.